இன்னைக்கு நம்ம கு முதல் நூ வரை உள்ள எழுத்துச் சொற்கள் தான் வாசிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கு குழந்தை. கு ழ இந்தை குழந்தை. ஞு திங்ஞு. தி இங் ஞு திங்ஞு. திங்குனா மாதம். சு சுக்கு. சு இக்கு சுக்கு. ஞு குறைஞு. கு ரை ஞு குறைஞுனா குறைவு. டு நண்டு. ந இன் டு நண்டு. நு அணுகுண்டு. ஆ நு கு இண்டு அணுகுண்டு. து துளசி. து ல சி துளசி. நு நுரையீரல். நு ரை ஈ ர இல் நுரையீரல். பு புத்தகம். பு இத் த ஹ இம் புத்தகம். மு முதலை. மு த லை முதலை. யு யுத்தம். யு இத் த இம் யுத்தம். ரு பாசிப்பருப்பு. பா சி இப் ப ரு இப்பு பாசிப்பருப்பு. லு எலும்பு. எ லு இம் பு எலும்பு. உ உணவு. உ ந வு உணவு. ழு கழுதை. க லு தை கழுதை. லு முள்ளு. மு இல் லு முள்ளு.
ரு முறுக்கு. மு ரு இக்கு முறுக்கு. நு ஹனுமான். ஹ நு மா இன் ஹனுமான். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.